Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பிப்ரவரி பதிமூன்று இரண்டு இருபத்தி நான்கு மாசி மாத முதல் நாளில் வரும் சங்கடகர சதுர்த்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் முறை சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்கள் இந்த மாசி மாதத்தில் ஆரம்பித்து இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகரை வணங்கினால் துன்பங்கள் யாவும் நீங்கும், வளமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சங்கடகர சதுர்த்தி விரதம் துவங்குபவர்கள் இந்த மாசி மாத சதுர்த்தியிலோ அல்லது ஆவணி மாத சதுர்த்தியிலோ துவங்கி தொடர்ந்து விரதம் இருந்து பிள்ளையாரை வணங்கி வந்தால் அந்த கிரக தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து துன்பங்களிலிருந்தும் உங்களை வந்து காப்பாற்றக்கூடியது தான் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். விநாயகரின் பரிபூர்ணமான அருளையும் நீங்கள் வந்து பெற முடியும் இந்த சதுர்த்தி விரதத்தை இருப்பதன் மூலம். மேலும் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் பெண்கள் விரதம் இருந்து வழிபட்டால் தீர்க்க சுமங்கலி யோகம் பெறலாம். இதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாசி முதல் நாள் வாங்கக்கூடிய மூன்று பொருட்கள், செய்யக்கூடிய பரிகாரங்கள், குலதெய்வ அருள் கிடைக்கும், கடன் தீரும், புண்ணியம் பெருகும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டுமல்லாமல் இந்த மாசி மாதத்தில் தெய்வீக காரியங்கள் என்னென்ன நிகழ்ந்துள்ளது, எந்த தெய்வத்தை வணங்கினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி முழு விளக்கத்துடன் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதை ரெண்டும் எண்டு கார்டில் கொடுக்குறேன், பாருங்கள் வீவர்ஸ். விநாயகர் அப்படின்னாலே மிக மிக எளிமையான ஒரு தெய்வம். நான் நினைத்த நேரத்தில் ஒரு மஞ்சளை பிடித்து வைத்தாலே நமது கண்முன் விநாயகர் தோன்றி நமது கவலைகளை எல்லாம் மறக்கச் செய்து விடுவார். அந்த அளவுக்கு விநாயகர், அந்த விநாயகர் வழிபாடு அப்படின்றது காலம் காலமாக நமது முன்னோர்கள் முதல் வழிபாடு விநாயகருக்குத்தான் கொடுத்துள்ளார்கள். அப்பேற்பட்ட அந்த விநாயகருக்கு இந்த மாசி மாதத்தில் முதல் நாளே பார்த்தீங்கன்னா, அதுவும் செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி வருகின்றது. இந்த மாசி மாதத்தில் நீங்கள் விழா விநாயகரை இந்த சதுர்த்தி விரதம் இருந்து வழிபடும் பொழுது வேண்டிய வரங்களை நீங்கள் வந்து பெற முடியும். அமாவாசை முடிந்து நான்காம் திதியாக வரக்கூடிய இந்த சதுர்த்தி, அதுவும் வளர்பிறை சதுர்த்தியில் மாசி ஒன்றாம் தேதியும் வருவது மிக மிக சிறப்பு. உங்களது வாழ்வில் உண்டான அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கக்கூடிய ஒரு வலிமை வாய்ந்த வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. தொடர்ந்து நீங்கள் பதினோரு சதுர்த்திக்கு விரதம் இருந்து வேண்டினால் நீங்கள் நினைத்த காரியத்தை விநாயகர் வந்து நடத்தி காட்டுவார். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சதுர்த்தி விரதம் எப்படி இருப்பது, என்னென்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செய்யலாம், என்னென்ன கஷ்டங்கள் நம்மை விட்டு போகும் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல நீங்கள் காலையில் எழுந்ததும் குளித்து முழித்து விநாயகரை மனதில் நினைத்து வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகரை மனதார வழிபடுங்கள். ஓம் கணபதியே போற்றி அப்படின்னு கூட சொல்லி நம்ம வந்து விநாயகரை வந்து வழிபடலாம். அருகில் விநாயகர் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு தடவை போய் காலையில் நீங்கள் விளக்கை ஏற்றி விநாயகரை வழிபட்டு வாருங்கள். இல்லைன்னா மாலையில் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள கோவிலுக்கு கண்டிப்பாக சென்று விநாயகரை வழிபடுங்கள்.
சனி தோஷம் உள்ளிட்ட அந்த கிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் சங்கட சதுர்த்தி நாளில் விநாயகரை பதினோரு முறை வலம் வந்து தோப்பு கரணம் இட்டு விநாயகரை வழிபடும் பொழுது அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து மீள முடியும். எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு வந்து கரைந்து போகும். இந்த மாதிரி நீங்கள் அந்த பதினோரு முறை வலம் வந்து பதினோரு தோப்பு கரணம் இட்டு சதுர்த்தி அன்று பிள்ளையாரை வணங்கும் பொழுது செல்வ செழிப்பு உங்களுக்கு வந்து அதிகமாகும், தொழில் வளம் பெருகும், காரிய சித்தி, புத்தி கூர்மை, தடைகள் விலகி நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் அந்த தடைகள், சுப காரிய தடைகள் நீங்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, இவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து அந்த பதினோரு சதுர்த்திக்கு விரதம் இருந்து விநாயகரை இந்த மாதிரி வலம் வந்து வணங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த ஒரு நல்ல அந்த தடையெல்லாம் விலகி நல்லபடியாக திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளையார் அணுகுவதற்கு எளிமையான தெய்வம் அப்படிங்கிறதுனால கடுமையாக நீங்கள் விரதம் இருக்க தேவையில்லை. நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா விரதமாக இருந்து மாலையில் அந்த பக்கத்தில் கோவிலுக்கு சென்று அந்த பிரசாதத்தை பூஜை முடிந்தவுடன் வாங்கி சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். அல்லது பால் பழம் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து அனுஷ்டிக்கலாம். கணபதியை நீங்கள் வந்து பகல் முழுவதும் நினைத்து அவரது மந்திரங்கள் அல்லது ஸ்லோகங்கள் தெரிந்தால் சொல்லலாம். அல்லது கணபதியே போற்றி பிள்ளையாரப்பா அப்படின்னு சொன்னால் கூட போதும். அது கூட இந்த மந்திரத்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். உங்கள் சங்கடத்தை தீர்க்க சங்கடகர சதுர்த்தி அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இதுதான் இந்த அருமையான அந்த சதுர்த்தி மந்திரம். உங்கள் சங்கடங்கள், கவலைகள், துன்பங்கள் யாவையும் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்திற்கு இருக்கின்றது. நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே நெ ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் விநாயகரை வணங்கி இந்த மாதிரி நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கினாலே போதும், விநாயகர் உங்களுக்கு அருள் புரிவார். உங்களுக்கு அருகம்புல் கிடைத்தால் அது கோவிலுக்கு சென்றாலும் சரி, எருக்கம்பூ, அருகம்புல் இதெல்லாம் கிடைத்தால் வீட்டிலேயும் வைத்து வழிபடலாம். கோவிலுக்கும் நீங்கள் வந்து இந்த அருகம்புல், எருக்கம்பூ இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் ஏதாவது நெய்வேத்தியம், விநாயகருக்கு பிடித்த அந்த நெய்வேத்தியத்தை கொடுப்பது மிகவும் சிறப்பு. உங்களால் முடிந்தால் அந்த அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், விளாம்பழம், கொய்யாப்பழம், கொழுக்கட்டை இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வந்து செய்து கொடுக்கலாம். மேலும் இந்த சதுர்த்தியில் சந்திரன் தோன்றிய பிறகு இந்த வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, பூஜைகள் செய்வது மிகவும் சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த சந்திரனுக்கு இருக்கக்கூடிய அந்த தோஷத்தை நீக்கி அவருக்கு வந்து மறுபடியும் ஒரு வெளிச்சத்தை கொடுத்தவர் நமது விநாயகர் கடவுள். அதனால் வானில் நிலவு தோன்றிய பிறகு நீங்கள் வந்து விநாயகரை வழிபாடு பூஜைகள் செய்து கொள்ளுங்கள். இது மாதிரி செய்யும் பொழுது உங்கள் சங்கடங்கள் யாவும் தீரும், விநாயகர் அருளும் கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.